எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக numerology நாம் எல்லோரும் என்ன பண்ணுறோம், குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்போ சந்திரன் நிற்கிற நட்சத்திரத்துலேருந்து பேர் எழுத்த ஆரம்பித்து அதில் வைக்கிறோம். இதுதான் நம்ம கலங்கரமாக பண்ணுறது. தாராளமாக சந்திரன் நிற்கிற தசாபுத்தி கொடுக்குற இதுலேருந்து பேர் வச்சுக்கிறது நல்லது. அதே நேரம் நாம் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கோம்னு பார்க்கணுங்க. அந்த லக்னத்துலேருந்து சந்திரன் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த லக்னத்துலேருந்து சந்திரன் ஆறு அல்லது எட்டில் இருந்தால் அந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரத்தில் பேர் வைக்கிறத தவிர்த்துறது நல்லது. ஏன்னா ஆறுங்கிறது நோயின்னு சொல்லக்கூடியதும் எட்டுங்கிறது எதிர்பாராத விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் பண்ணும். அப்போது நம்ம லக்னத்துக்கு ஆறு எட்டாக வரப்போ அந்த சந்திரன் நட்சத்திரத்தின் பேர் ஆரம்பிக்கிறத விட்டுட்டு லக்ன புள்ளி நிற்கிறதுல பேர் வைக்கலாம். இல்லை ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சம்மந்தப்பட்ட பெயர்களில் ஆரம்பத்தில் லெட்டராக வச்சு பெயர் வைக்கலாம். சரிங்களா? அதே நேரம் அந்த பெயர் கூட்டு எண்ணை மட்டும் எல்லோரும் எடுத்துக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் அவங்களே வந்துட்டு இன்டர்நெட்டில் பார்த்து கூட்டெழுத்துக்களை வச்சு எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. பட் அது மட்டுமே போதாது, உள்ளே இன்னும் இரண்டு மூன்று முறைகளில் பார்க்கணும். அதனால் கவனமாக பெயர் வைக்கவும். சரியாக தெரியலனா பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கள் அணுகவும், நம்மளையும் அணுகலாம். பார்த்து நல்லபடியாக பேர் வச்சு தரப்படும். நன்றி, வணக்கம்.